உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜின் அன்பு வணக்கங்கள் நான் ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் மூத்த ஆசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக வந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேர பணியில் இருக்கும் நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள் நம்ம இன்னைக்கு மிதன ராசி அன்பர்களுக்கு பனிரெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை மட்டுமே நடக்கக்கூடிய நான்கு கிரக சேர்க்கையை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் டீட்டெயில்தான் இதனால் என்ன நன்மைகள் நடக்கும் என்ன தீமைகள் நடக்கும்ன்றது இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம் இந்த நம்பர் ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் ஜோதிட பயிற்சி வப்புகள் நடத்திட்டு பாரம்பரிய ஜோதிட பயிற்சி வப்புகள் விருநாடி ஜோதிடம் வாஸ்து போன்ற பல பயிற்சி வப்புகள் நடத்திட்டு இருக்கோம் ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம் வயது வரம்பு கிடையாது குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திகிட்டு இருக்கும் நேரடி வகுப்பாகவும் நடக்குது ஆன்லைன் வகுப்பாகவும் நடக்குது வெளியூரில் வெளிநாட்டில் ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க படிக்கணும் விருப்பப்படுறவங்க பிறகு நம்பர் வாட்ஸ்அப் பண்ணுங்கள் மிதன ராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது மிருகசீரிடம் நட்சத்திரம் மூணாம் பாதம் நாலாம் பாதம் திருவாதிரை நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதம் புனர்பூசம் நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் கொண்டது இந்த மிதுன ராசி என்பர்கள் இந்த மிதுன ராசி அன்பர்கள் மாதிரி ஒரு புத்திசாலிகள் இவ்வுலகத்திலே கிடையாது இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய ஜூன் மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து ஜூன் மாதம் பன்னிரெண்டாம் தேதி வரைக்கும் நான்கு கிரக சேர்க்கை அதாவது குரு சூரியன் புதன் சுக்கர பகவான் உங்கள் ராசிக்கு பனிரெண்டாம் இடத்துல இணைகிறாங்க அப்போ இந்த காலகட்டத்தை என்ன செய்யலாம் செய்யக்கூடாது அப்படின்றத பற்றி தான் அந்த வீடியோவில் டீட்டெயிலில் பார்க்க போகிறோம் மிதனராசி நீங்கள் சொல்லிட்டீங்க சார் புத்திசாலின்னு நாங்கள் படுற கஷ்டம் எங்களுக்கு தான் தெரியும் படாதபாடு பட்டுட்டோம் வாழ்க்கையில் நான் வந்து என்ன சொல்கிறது எந்த எக்ஸ்ட்ரீமுக்கும் போயிட்டேன் சில பேர்லாம் பார்த்திங்கன்னா உயிர் எதுக்குன்னு கூட யோசிச்சுருப்பீங்க அந்த மாதிரி கஷ்டப்பட்டவர்கள் இந்துதள ராசி என்பர்கள் ஆனால் அவங்களுடைய வாழ்க்கை தரம் உயர்ந்துக்கிட்டே இருக்குது அதை மட்டும் நான் வச்சுக்கங்க உங்கள் புத்திசாலித்தனம் உங்களை உயர்த்திக்கிட்டே இருக்கும் அதில் எந்த விதமான டவுட்டுமே கிடையாது அதனால் நீங்கள் எப்போவுமே வாழ்க்கையில் சோர்ந்தே போகாதீங்க உங்களுடைய உழைப்பு கண்டிப்பாக உங்களுடைய படிப்பு உங்களுடைய அறிவு கண்டிப்பாக எதிர்காலத்தில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை முன்னேற்றத்தை இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு கொடுத்தே தீரும் இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு இந்த பனிரெண்டாம் இடத்துல இந்த நாலு கிரக சேர்க்கை இருக்குது அப்போ இந்த மிதுன ராசி என்பர்கள் எந்தெந்த விஷயத்துல ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு உங்கள் ராசியாதிபதி பன்னிரெண்டாம் இடத்துக்கு போகிறார் அப்போ இந்த பனிரெண்டு நாட்கள் அதாவது ஜூன் ஒன்றுலேருந்து ஜூன் பனிரெண்டாம் தேதி வரைக்கும் கண்டிப்பாக நீங்கள் எந்த புதிய முதலீடுகள் எதுவும் செய்யக்கூடாது ரொம்ப முக்கியம் இந்த காலகட்டத்தில் நீங்கள் எங்கே பணம் போடுறீங்களோ அது தொழில் பண்ணுறவங்க ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க இந்த பன்னெண்டு நாட்கள் யாருக்கும் கிரெடிட் கொடுக்காதீங்க கடன் கொடுக்காதீங்க பொருள் சப்ளை பண்ணுறீங்கன்னா பணம் வாங்கிட்டு பொருள் சப்ளை பண்ணுங்க அந்த மாதிரி விஷயத்த செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக பிரச்சனைகள் வராது அதே மாதிரி இந்த பனிரெண்டு நாட்களை செய்து கடன் உங்களுக்கு பேங்க்ல இருந்து கோடி ரூபா சேங்ஷன் கூட அந்த பணத்தை அன்னைக்கு எடுத்து இந்த பன்னெண்டு நாட்களை எடுத்து பயன்படுத்தாதீங்க பயன்படுத்துனீங்கன்னா அதில் நஷ்டம் மட்டுமே மிஞ்சும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கு நீங்கள் நிறைய இடத்துல பணம் வர வேண்டியது இருக்கும் அதை மட்டும் கலெக்ஷன் பண்ணுங்க இல்லை அப்படின்னா பணத்தை லோன் வாங்குறீங்க ஒருத்தட்ட பணம் ஒரு பிசினஸ்க்காக கடன் கேட்டிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் செய்யாதீங்க அதே மாதிரி இந்த பன்னெண்டு நாட்கள் ஒரு உங்களுடைய ப்ராப்பர்ட்டியை வச்சு லோன் வாங்கிறது உங்கள் ப்ராப்பர்ட்டியை ஒருத்தர்கிட்ட அடமானம் போடுறது மார்கேஜ் பண்ணுறது இதெல்லாம் தயவுசெய்து செய்யாதீங்க செஞ்சீங்கன்னா அந்த ப்ராப்பர்ட்டியில் உங்களால் லோன் கட்ட முடியாது பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க அதே போல் இந்த காலகட்டத்தில் வேலை செய்கிறவங்க வேலை மாற்றம் பண்ணாதீங்க இந்த பன்னெண்டு நாட்கள் வேலை மாற்றத்துக்கு எந்த விதமான முயற்சியும் செய்யாதீங்க புதுசாக நான் வேலைக்கு அப்ளை பண்ணுறேன் இல்லை புதுசாக ஒரு ஒரு விஷயத்தை நான் பண்ணணும்னு நினைக்கிறேன் ஆஃபீஸில் போய் எனக்கு வேலையே வேலை நான் நிறைய செய்கிறேன் எனக்கு இன்க்ரிமெண்ட் கொடுங்க ப்ரொமோஷன் கொடுங்கன்னு போய் தயவுசெய்து கேட்டுறாதீங்க கேட்டிங்கன்னா உங்களுடைய வேலைக்கு ஆபத்தான காலகட்டமாக இந்த பன்னெண்டு நாட்கள் இருக்க போகுது அப்போ எது சார் பாசிட்டிவ் அப்படின்னா இந்த காலகட்டத்தை நீங்கள் டிரான்ஸ்ஃபரு கேட்குறீங்க இப்போ நான் வந்து டெல்லியில் இருக்கேன் சென்னையில் பிறந்திருக்கேன் சென்னையில் தான் ஃபேமிலிக்கு இருக்குது ட்ரான்ஸ்ஃபர் கேட்டிங்கன்னா ட்ரான்ஸ்ஃபர் கிடைக்கும் நான் வெளிநாட்டில் இருக்கேன் நான் இந்தியா வரலாமாலாம் இந்த இந்தியா வரலாம் அதே போல் நான் இங்கே இருக்கேன் சார் ஃபாரினில் போய் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறேன் சார் நான் செய்யலாமா அப்படின்னு கேட்டால் மிதன ராசியாக இருக்கீங்கன்னா கண்டிப்பாக இந்த பன்னிரெண்டு நாட்கள் மாதிரி ஒரு சிறப்பான நாட்கள் எதுவுமே கிடையாது ஃபாரின்ல போய் நிறைய பணத்தை சம்பாதிப்பதுக்கான ஒரு அடிப்படையான நாட்கள் இந்த பன்னெண்டு நாட்கள் அப்ப இந்த காலகட்டத்தில் இந்த பன்னெண்டு நாட்கள் நீங்க பாஸ்போர்ட் அப்ளை பண்றது விசாக்கு என்கொயர் பண்றது அ அதே மாதிரி நீங்க இந்த காலகட்டத்தில் நீங்கள் வெளிநாட்டுக்கு யார் மூலயமா பணம் கட்டி அப்ளை பண்ணுறது உங்கள் ஆஃபீஸில் போய் வெளிநாட்டுக்கு கேட்குறது தொழில் சம்பந்தமான ஒரு எக்ஸ்போர்ட்டுக்காக பேசுறது ஒரு இம்போர்ட்டுக்காக பேசுற வெளிநாடு சம்பந்தப்பட்ட வெளியூர் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களுக்கும் இந்த பன்னிரெண்டு நாட்கள் மாதிரி ஒரு சிறப்பான நாட்கள் பனிரெண்டு ஒரு வருஷத்துக்கு ஒரு முறை தான் வரும் அதனால் கண்டிப்பாக இதை பயன்படுத்திங்கன்னா கண்டிப்பாக சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாட்களாக இந்த பன்னெண்டு நாட்கள் இருக்க போது அதே போல் இந்த காலகட்டத்தில் படிப்புக்கு இப்போ பார்த்திங்கன்னா நிறைய ராசி என்பவர்கள் வெளிநாடு போய் படிக்கணும் வெளிநாட்டில் போய் படித்தா நம்ம நிறைய சம்பாதிக்கலாம் நிறைய நம்ம கற்றுக்கலாம் நம்ம ஒரு பெரிய ரிசர்ச் ஆகலாம் நிறைய படிக்க முடியுன்ற எண்ணங்கள் எப்போவுமே உண்டு அதனால தான் மிதனராசி எடுத்தோன்னே என்ன சொல்லணும்னா புத்திசாலிகள் அப்படின்னு சொன்ன ஒரு வார்த்தையை பயன்படுத்த மிக மிக முக்கிய காரணம் அதுதான் அப்போ நிறைய படிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வெளிநாடு போய் படிக்கணும் வெளியூர் போய் படிக்கணும் நினச்சா இந்த பன்னெண்டு நாட்கள் எந்தெந்த யூனிவர்சிட்டியெலாம் அவங்களுக்கு கிடைக்கும் எந்தெந்த காலேஜ்லாம் நீங்கள் வெளிநாடு அப்ளை பண்ணா உங்களுக்கு எடுத்து அதுக்கெல்லாம் அப்ளை பண்ணுங்க அதே மாதிரி ஒரு எழுதணும் அதுக்கெல்லாம் முயற்சி பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வெளிநாட்டுல நல்ல ஸ்காலர்ஷிப்போட கம்மி படிப்பு செலவோட கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்புள்ள நாட்களாக இந்த பண்ண நாட்கள் இருக்கப்போகுது அதே போல் வெளியூர் போய் எக்ஸாம் எழுதுறீங்க இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் பிட்ஸில் படிக்கணும்னு நினைப்பீங்க ஐஏஎம்மில் படிக்கணும்னு நினைப்பீங்க இது மாதிரி வெளியூரில் இருக்கக்கூடிய இன்ஸ்டிடியூட்ஸ்களை நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க அங்கே போய் படிக்கணும்னு ஆசைப்பட்றீங்கன்னா இந்த காலகட்டத்தில் நீங்கள் அதுக்கான அப்ளை பண்ணுறது இல்லை அந்த டேட்டில் ஏதாவது எக்ஸாம்ஸ் இருந்தால் அதை ஷெடியூல் பண்ணிக்கிறது எல்லாமே கண்டிப்பாக உங்களுக்கு வெளியூரில் படிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை அற்புதமாக ஏற்படுத்தி கொடுக்கும் அந்த வெளியூரில் படித்து நல்ல பேர் புகழ் வாங்கக்கூடிய ஒரு அற்புதமான கிரக சேர்க்கை இந்த சேர்க்கை இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணிங்கன்னா நீங்கள் போது ஒரு பெரிய ஆளாக நல்ல ஒரு ஒரு நல்ல புகழ் வாங்கக்கூடிய ஒரு தகுதியான ஒரு ஒரு ஆளாக வெளில வர்றதுக்கான வாய்ப்புள்ள நாட்களாக இருக்க போகுது அதே போல் இந்த காலகட்டத்தில் நீங்கள் மிதுன ராசியாக இருக்கீங்க அப்படின்னா திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல நீங்கள் கவனம் செலுத்தலாம் ஏன் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் திருமணம் சார்ந்த விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும்போது கண்டிப்பாக அது பெரிய லெவலில் வெற்றி அடையும் ஏன்னா உங்கள் ராசியாதிபதியே பண்ணனில் இருக்காரு அது விரயஸ்தானமாக இருக்கனால அப்போ இந்த காலகட்டத்தில் திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு ஒரு மேட்ரி மூனில் அப்ளை பண்ணுறது இல்லை நாலு பேர் தெரிஞ்சவங்க கிட்ட ஜாதகத்தை கொடுக்கறது செய்கிறது கொடுத்தீங்கன்னா கண்டிப்பா திருமணம் அடுத்த ஒரு ஆறு மாதத்துக்குள்ளே கண்டிப்பா நடக்கூடிய நாட்களா இருக்கு இந்த பன்னெண்டு நாட்கள் அதுக்கான முயற்சிகள் செய்யுங்க அதே போல் குழந்தை பேர் சார்ந்த விஷயங்கள் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் நீங்க முயற்சி பண்ணீங்க அப்படின்னா அது மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்டாக இருக்கலாம் நேச்சுரலா இருக்கலாம் எதுவானா இருக்கலாம் அதற்கான முயற்சிகள் செஞ்சீங்க அப்படின்னா ஏன்னா குரு வேற பணம்ல இருக்காரு சூரியன் பணன்ல இருக்கு சுக்கரன் பணன்ல இருக்கு புதன் பணன்ல இருக்கு அப்ப இந்த காலகட்டத்தை விட சிறப்பான காலகட்டம் மிதுன ராசி அன்பர்களுக்கு குழந்தை பேர் சம்மந்தமான விஷயங்களுக்கு இல்லை ஆனால் அது ட்ரீட்மெண்ட் எடுங்க டாக்டரை பாருங்கள் நாளாக பிரச்சனை இருக்குது அப்படின்னா நீங்கள் எதை செஞ்சாலும் சரி தெய்வ வழிபாடு பண்ணுங்கள் தெய்வ வழிபாடு பண்ணுறீங்க அப்படின்னா கிருஷ்ணனை ஆலையில் கிருஷ்ணன் அதாவது தவளக்கூடிய கிருஷ்ணனை வச்சு டெய்லி புதன்கிழமை அன்றைக்கி இல்லை டெய்லியுமே பன்னெண்டு நாட்கள் தான் இருக்குது அப்போ டெய்லியுமே நீங்கள் நீங்கள் ஒரு வெ வச்சு பிரார்த்தனை பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக அந்த பன்னெண்டு நாட்கள் இருக்க போகுது அதே போல் இந்த காலகட்டத்தில் திருமணமாய் பிரிஞ்சிருக்கவங்க தேவையில்லாமல் போய் பேசி அதை பிரிவினையை பெருசாய்க்காதீங்க அது சண்டை சச்சரவு போலீஸ் ஸ்டேஷன்ன்ற மாதிரி போயிடும் அதனால் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க பிரிஞ்சுருக்கீங்க அப்படின்னா இந்த ஒரு பன்னெண்டு நாட்களில் போய் பேசுறது சேர்ந்து வாழறதுக்கான முயற்சிகள் பண்ணுறது வேண்டவே வேண்டாம் அது மிகப்பெரிய பிரச்சனையை கொடுக்கும் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அதே போல் இந்த காலகட்டத்தில் இடம் விற்கணும் வீடு விற்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இடம் விற்கிறதுக்கு ட்ரை பண்ணலாம் வீடு விற்கிறதுக்கு ட்ரை பண்ணலாம் உங்களுடைய நீண்ட நாளாக இடத்துல பிரச்சனை இருக்குன்னா அதெல்லாம் தீர்க்கறதுக்கான ஒரு அற்புதமான காலகட்டம் அது சம்பந்தமான விஷயங்களை நீங்கள் கவனம் செலுத்து நல்லது இந்த நீங்கள் இந்த டைமில் போய் நீங்கள் ஒரு இடம் விற்கிறதுக்கு பேசிட்டீங்க அப்படின்னா அந்த இடம் விற்று உங்களுக்கு வரக்கூடிய பணத்தில் உங்கள் நீண்ட நாளாக இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை இல்லை எதிர்காலத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய சில விஷயங்கள் எல்லாமே செய்வதற்கான ஒரு அற்புதமான காலகட்டம் இந்த காலகட்டத்தில் எந்த காரணத்துக்கு கொண்டும் இந்த பனிரெண்டு நாட்களில் இடம் வாங்கிறது வண்டி வாங்கினது வாகனம் வாங்கிறது அதே மாதிரி வண்டி வாகனத்தில் பயணம் செய்யும்போது ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க அதில் ஏதாவது சின்ன சின்ன விபத்துகள் நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு ஆனால் இடம் வாங்குகிற விஷயத்தை போகக்கூடாது வீடு வாங்குறதுக்கு இந்த பன்னெண்டு நாட்களை முயற்சி பண்ணக்கூடாது மாதிரி இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதாவது செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக பிரச்சனைகள் வரக்கூடிய காலகட்டமாக இருக்குது ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது அதே போல் இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் பூர்வீக சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நல்ல அனுகூலமாக இருக்குது பூர்வீக இடம் விற்கணும் வீடு விற்கணும் பூர்வீகத்தில் பிரச்சனை இருந்தால் அங்கே போய் எதுவும் பேசக்கூடாது சண்டை வந்துடும் ஆனால் பூர்வீக இடம் விற்காமல் இருக்குது ரொம்ப நாளாக விற்காமல் இருக்குது ஒரு வீடு விற்காம இருக்குது அப்படின்னா பூர்வீக சம்மந்தப்பட்ட விஷயங்களை நீங்கள் அதுக்கான கவனம் செலுத்திங்கன்னா அந்த பூர்வீக இடம் விற்று வீடு விற்று அதன் மூலமாக பணம் வந்து அதனால நீண்ட நாளாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் அதற்கான முயற்சிகளை செய்யலாம் நம்ம சொன்ன பலன்கள் எல்லாமே ராசி என்பது பொது பலன்கள் தான் உங்கள் ஜாதகத்தில் கூடிய கிரகங்கள் இருக்கிற தசாபுத்திகளெலாம் பார்த்து தான் ஒரு ஜாதகத்தை பலன் சொல்ல முடியும் உங்கள் ஜாதகத்தில் குரு நல்லா இருக்குது சூரியன் நல்லாயிருக்குன்னு நம்ம சொன்ன பலன்களை விட மூணு மடங்கு நடக்கும் யோக தசை நடக்குது குரு திசையும் நடக்குது சுக்கரதசையும் நடக்குதுன்னா கண்டிப்பாக யோக பலனை கொடுக்கும் அதில் எந்த மாற்றக்கிறது கிடையாது எந்த விஷயத்த புதுசாக விஷயம் எந்த விஷயம் செஞ்சாலும் சரி அது திருமணமாக இருக்கலாம் வேலையாக இருக்கலாம் தொழிலாக இருக்கலாம் ஒரு விஷயத்த முக் முதலீடு பண்ணி இல்லை ஏதோ ஒரு விஷயத்த முக்கியமான வாழ்க்கையை மாற்றக்கூடிய விஷயத்துக்கு கண்டிப்பாக உங்கள் ஒரு அடி பார்த்துங்க ஜாதகம் பார்க்கணும் இருப்ப பார்த்தீங்கன்னா கீழே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பண்ணி தெரிஞ்சுக்கொள்ளலாம் ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஸில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூற்றம்பது ரூபாய்க்கு ஜாதம் கொடுக்குறோம் டீடைலாக வேணும் தசாபத்தி உங்களோட வேணும்னு நினச்சிங்கன்னா ஐம்பத்தோரு பக்கம் கொண்டு டீட்டெயிலான பிடிஎஃப் ரிப்போர்ட்டு வெறும் முந்நூறு ரூபாய்க்கு கொடுக்குறோம் சில பேர் ஃபோன் பண்ணி நோட்டில் எழுதிடலாம் கேட்குறீங்க நோட்லேயும் எழுதி தரோம் அதுக்கு ஆயிரரூவா சார்ஜ் பண்ணுறோம் பார்த்து நாள் டைம் எடுத்துக்கிறோம் தபால் செலவு மட்டும் எக்ஸ்ட்ரா வரும் உங்களிடம் இது விடைபெறுவது வீனஸ் பாலாஜி சர்வஜனா சுக்கினோ பவந்து